இது வந்து பாருங்க, இது சென்ன மாட்டேன்.
கண்ணுட்டி எவ்வளோதானே? Live பேட்டி எடுக்கிறோம், பேட்டி எடுக்கிறோம். கண்ணுட்டி எவ்வளோதானே?
பேட்டி எடுக்கிறியா?
ஆ,
15 ரூபா சொல்கிறானே.
15 ரூபா. எத்தனை பல்லுண்ணே இது?
இன்னும் பல்லு போடலை.
பல்லு படலை. அண்ணே ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
என் ஃபோன் நம்பரா?
ஆ,
அது நம்ம கண்ணுட்டி இல்லை, அந்த அவர் என்ன?
ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
இல்லை, அவர் நம்பர் தான் கேட்கணும். அந்த வர
ரேட்டு ரேட்டு. ஓகே. அண்ணா வணக்கண்ணே, பேட்டி எடுக்கிறோம்.
சொல்லுங்கண்ணா.
அண்ணே இந்த கண்ணுட்டி எவ்வளோதாண்ணே?
நாங்கள் 13,000 சொல்கிறோங்கண்ணா.
13,000. எத்தனை மாதம் கண்ணுட்டிண்ணே?
10 மாதம்.
10 மாதம் கண்ணுக்குட்டி. ஓகேண்ணே. ஃபோன் நம்பர் தான், ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் 90 43 27 15 32.
90 43 27 15 32. ஓகேண்ணே. லைவ்ல பேட்டி எடுக்கிறோம். திருவோணம் சந்தை வார வாரம் அவனு வரலான்னு இருக்கோம். சரி ஓகேண்ணே. அண்ணே வணக்கண்ணே, பேட்டி எடுக்கிறோம். கண்ணுட்டி எவ்வளோண்ணே?
என்னடியா?
கண்ணுட்டி எவ்வளோண்ணே? 15 ரூபா. எத்தனை மாதம் கண்ணுட்டிண்ணே?
இதான் ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு கண்ணுட்டி. ரேட் எவ்வளோண்ணே? ரேட் எவ்வளோண்ணே?
ரேட்டு எவ்வளோன்னு இருக்கிறீங்களா கொடுக்குறது? 13.
13 ரூபா. ஓகேண்ணே.
பேட்டி எடுக்கிறா அப்பச்சி, பேட்டி எடுக்க போறான்.
ஆ, கண்ணுட்டி எவ்வளவு? கண்ணுட்டி எவ்வளவு? மாட்டுக்கு தான் கொடுப்பீங்க.
12 சொல்லுங்க.
12. எத்தனை மாதம் கண்ணுட்டி? எத்தனை மாதம் கண்ணுட்டி?
இது வந்து ஒரு 9 மாத கண்ணு.
9 மாதம் கண்ணுட்டி. ஓகே, 12 ரூபா. ஓகே. வணக்கண்ணே. அண்ணே எத்தனை மாதம் கண்ணுட்டிண்ணே?
ஒரு 7-8 மாத கண்ணா இருக்கும்.
7 8
8 மாத கண்ணா இருக்கேன்.
8 மாதம் கண்ணு. ஓகே ஓகேண்ணே. ரேட் எவ்வளோண்ணே? ரேட் எவ்வளோண்ணே?
ரேட்டு 14 ரூபா சொன்னேன்.
14 ரூபா. ரேட் எவ்வளோண்ணே?
ஆ என்னப்பா?
ரேட் எவ்வளோண்ணே? ரேட் எவ்வளோது?
ரேட்டு 12 ரூபாய், 12 ரூபா.
12 ரூபா. அது
அது 15 ரூபா.
15 ரூபா. எத்தனை மாதம் கண்ணுட்டி?
ஆ
எத்தனை மாதம் கண்ணுட்டி?
என்ன
எத்தனை மாதம் கண்ணுட்டி?
ஐயா, இது 6 மாத கண்ணு.
6 மாதம் கண்ணுட்டி. அது
அது 6 மாத கண்ணு.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
அது வாங்கின என்ன விலைக்கு? 64 வாங்கினது. என்ன 62க்கு 63க்கு.
வணக்கண்ணே. எத்தனை மாதம் கன்னுட்டிண்ணே?
இப்பதான் சொன்னேனே.
Okay okay. அது எல்லாமே சாமி கும்பிட்டுருக்காங்களா? எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. வணக்கம் சார். Namma vivasayi YouTube சேனலில் பேட்டி எடுக்கிறோம். கண்ணுட்டி எவ்வளவு ஐயா அது?
இது 7.5 ஐயா.
7.5. எத்தனை மாதம் கண்ணுட்டி?
அது ஒரு 5-6 மாதம் வரும். 6-7 மாதம்.
6
7 மாதத்துக்கு மேலே வருமா?
7 மாதத்துக்கு மேலே. இது
இது 10,000மா.
10,000. இது எத்தனை மாதம் கண்ணுட்டி?
இது ஒரு 2 மாதம் வரும்.
ஓகேண்ணா.
எடுத்து போட்டு விடுங்க.
ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணே? தென்னரசு. எந்த ஊருண்ணே? சூரிய விடுதி. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
போன் இருக்கு, ஆனா
சார் வணக்கம் சார். எவ்வளோ சார் கண்ணுட்டி?
என்னோட நம்மளுக்கு
பூதலூர் தானே நீங்கள்? எந்த ஊர் நீங்கள்? எங்கேயும் பார்த்தாப்புல இருக்கு. ஓகே சார். வணக்கம் சார். ப்ரோ பேட்டி எடுக்கிறோம். கண்ணுட்டி எவ்வளவு ப்ரோ?
7,000.
7,000. எத்தனை மாதம் கண்ணுட்டி?
ஒரு 7 மாதம்.
7 மாதம் கண்ணுட்டி 7,000. சார் வணக்கம் சார். சார் பேட்டி எடுக்கிறோம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். கண்ணுட்டி எவ்வளவு? லைவ்ல ஓடிட்டு இருக்கு சார். இல்லை ரேட்டு சொல்லுங்க கேட்குறேன். ரேட்டு 15 ரூபா, 17 ரூபா, 10 ரூபா.
இதெல்லாம் 15 ரூபா, இதெல்லாம் 17 ரூபா, இது 10 ரூபா, இது 7 ரூபா,
அது
இது 9 ரூபா வரும்.
9 ரூபா. ஓகேண்ணா.
இது இன்னைக்கு போட்டுறீங்களா? இல்லை லைனில் ஓடிட்டு.
லைவ்ல ஓடிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம். அடே
ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 47 11 11 73 93 73 93 73 93.
90 47 11 73 93 73 93. ஓகே.
காசு
எந்த ஊர் நீங்கள்?
பட்டுக்கோட்டை பக்கம் கருமையா.
கருமையம். ஓகே. எத்தனை மாதம் கண்ணுட்டி? எத்தனை மாதத்துக்கு கண்ணுட்டி?
தெரியாதுப்பா எனக்கு.
கண்ணுக்குடி வேற அங்க நாங்க வாங்க வந்தோம்.
அண்ணாண்ணா.
இதெல்லாம் ஒரு 5 மாசம் கண்ணுக்குட்டியா இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. ரேட் எவ்வளோதாண்ணே? ரேட் எவ்வளவு?
ரேட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவங்க எதுக்கு கேக்குறாங்கன்னா
நான் பேட்டி பேட்டி பேட்டி.
அதான் தெரியுது, புரியுது புரியுது தெரியுது.
சொல்லுங்க.
ரேட்டியா
ஆ
சும்மா கேக்குறான்.
நீ நானும் சொல்லணும்.
எனக்கு
உங்களை ரேட்டு கேட்டுக்கிட்டு உங்க வந்து தூக்கிட்டு போக போறோம்.
என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க, எவ்வளவு வந்தா கொடுப்பிய?
27 சொல்றாங்க.
27
சொல்றாங்க.
மூணையுமே வா?
ரெண்டையும்.
ரெண்டு. ஓகே ஓகே. ரெண்டு 27.
நாங்க 15 ரூபாய்க்கு கேட்டோம்.
15 ரூபாய்க்கு கேட்டிருக்கீங்க. ஓகே. அந்த கண்ணுக்குட்டி
சும்மா பாக்குறதான், 4 பேர் முகத்தை பார்த்துட்டு ஜாலியா போகும்.
அதுதான், அதெல்லாம் தனி.
27,000.
வாங்குறதுக்கு தான் வந்தோம்.
15 கேள்வி.
வெள்ளிக்கிழமை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே. இன்னும் 2 நாள் தான் எனக்கு. ஆமா, இன்னும் 2 நாள் திங்கக்கிழமை தானே இருக்கு.
தேங்க்ஸ்ண்ணே. வாரம் வாரம் என்ன மாதிரி எடுக்கலான்னு இருக்கேன்.
இங்கிட்டு போய் பாருங்க, அங்கிட்டு தான்
அது எடுத்தாச்சுண்ணே, எடுத்தாச்சு. அதை சனிக்கிழமை.
2000 பாக்கிலாம்.
சரி ஓகே, நான் இங்கே வானே. மனசாட்சின்னு ஒன்று இருக்கானே? மனசாட்சின்னு ஒன்று இருக்காயா?
சண்டை
நான் மாடு வாங்கினேன் எப்படி? மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? ஏன் ஊருக்கு மாதிரி என்ன பணத்தை கொடுத்துட்டு போக நான் உழுத பணம் நிமின்னா ஆயிரத்துக்கு இன்னொரு வருஷம் போட போறீங்களா?
சரியா? நீ ஒரு வருஷம் இல்ல.
பணத்தை கொண்டே நீ தெரியுது உங்களுக்கு என்ன மரியாதை வச்சுக்க அப்பா பத்தி மங்களா கோயில் ஆளை பொறுத்தவரை வெறும் 1 ரூபா பணம் கொடுத்தா ரெடி காய் கொடுத்தா மாடு கொடுக்கணும். நான் நினைக்கிறது மனுஷன் பழகிட்டாரு, பணம் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கொண்ட சண்டையில தெரியும்.
நீ வந்து பணத்தை கொடுக்கணும். நான் மாடு வாங்கி கொடுத்தாலும் நான் பணம் கேட்பேன். நீங்க நான் மாடு டேரக்டா வாங்கினியா? வேற மாடு வாங்கி கொடுத்தாலும் நான் பணம் கேட்பேன். எப்படி வச்சுக்கிறியா? பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. வெளிநாடு அந்த ஆளு கண்ணையில கேட்குற எப்படிங்கிறாரு, இவரை கேட்குற இவர் சண்டைக்கிறாரு. பார்த்தா அப்புறம் கேள
வாங்கி தர்றேன் வாயா.
அண்ணே நினைக்கிறேன்னா ஒரு பணத்தை வாங்கி சங்கடம் பண்ணுவேன். இல்லை இவர்கிட்ட நான் பணம் மாடு வாங்கி கொடுக்குற பணம் நான் கேட்க முடியும். உங்கள்கிட்ட வந்து நான் மேலே நிற்க முடியாது.
நான் தரேன்.
மாடு அவர் தானே வாங்கி கொடுத்தாரு, அப்புறம் அவர் தானே பணம் கேட்பேன்.
அன்னைக்கு சண்டைன்னு இங்க நான் வரவே முடியாது. என்ன போய் அடுத்த ஆள் மாதிரி புடிச்சிட்டு குடுக்குற மாதிரி பெய்யற நீ வந்து.
எவ்வளவு நாள்னே ஆச்சு இந்த 1000 2000 அதெல்லாம் என்ன மனுஷ தன்மை?
மாதம் கூட ஆச்சு.
2000 பணம் இல்லை, அடுத்த வாரம் தரணும்னா பணத்தை ஒன்றா தரணும்னே.
4 மாசத்துக்கு மேல ஆச்சு.
ஒரு வருஷத்துக்கு 2000 போனே ஆண்டு நம்ம மாடு.
4 மாசத்துக்கு மேல ஆச்சு. சனிக்கிழமை வாங்கிட்டு வரேன். சனிக்கிழமை வாங்கி வரேன். வை
அண்ணே அண்ணே போயிட்டு விடுண்ணே. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே. உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
சொல்லுங்கண்ணே.
Namma vivasayi YouTube சேனல்லேருந்து லைவ்ல ஓடிட்டு இருக்கண்ணே.
ஆமாம், பேருங்களா? அந்த பேர் திருமேனிண்ணே.
ஆ
திருமேனி.
திருமேனி. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
ஃபோன் நம்பர் 80 12 34 48 56.
80 12 34 48 54.
ஆமாண்ணே.
ஓகே அண்ணே. இந்த கண்ணுடி எழுதுண்ணே.
இந்த கன்வெர்ட்டு 10 ரூபா சொன்னாங்க. 8 ரூபானா 8 ரூபானா ஃபைனலாக கொடுத்துடலாம்.
எத்தனை மாதம்? 8 ரூபாண்ணா. ஆ ஓகேண்ணே.
8 ரூபானா ஃபைனலாக கொடுத்துடலாம்.
எத்தனை மாதம் கண்ணுட்டிண்ணே?
இது ஒரு 6-7 மாதத்துக்கு ஒன்றா இருக்கும்.
ஓகேண்ணே. இதுண்ணே
அது ஒரு வருஷத்துக்கு ஒன்று இருக்கணும். நாட்டுக்கன்று ஒரு வருஷத்துக்கு அது 10 ரூபா சொன்னுச்சுண்ணே.
நாட்டுக்கண்ணு எழுதுண்ணே. ரேட்டு 10 ரூபா.
அதுவும் 8 ரூபானா கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே. இதுண்ணே
அதுவும் 10 ரூபா தானே.
10 ரூபா.
ஆமாண்ணே. இது ஆவரேஜ் 3 10 ரூபா மணி தானே.
ஆவரேஜாக 3 10 ரூபா.
8 ரூபா மணினா கொடுத்துடலாம்.
ஓகே, 8 ரூபா மீனை கொடுத்துடலாம். இதுண்ணே இதுண்ணே இதுண்ணே
எதுண்ணே? அது 15 ரூபா சொன்னிச்சுன்னா 13 ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
13 ரூபாலாம் கொடுத்துடலாண்ணே.
ஆ கொடுத்துடலாம்ண்ணே.
ஜெர்சி வகையோட சேர்ந்ததாண்ணே.
ஆமாம், சிந்து கண்ணு சிந்து கண்ணு.
ஓகேண்ணே. எத்தனை மாதம் முடியுண்ணே அது?
இது ஒரு 8 மாதத்துக்கு ஒன்று இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணே. உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
சரிண்ணே.
வார வாரம் போயிட்டு போவோம்.
சரி.
Thanks.
அதெல்லாம் குறை போடலாம் இல்லைண்ணே. கரமேத்து மண்ணு இன்னும் வாண்டாட்டாலுன்னு ஆகாதுண்ணே, ஆகாதுண்ணே. இல்லை இல்லை இல்லை, மேலோட்ட தானே ஆகும். உங்களுக்கு ஆகாது. ஏன் பேசுறியா நீங்கள்? உங்களுக்கு அலைக்காட்டுக்கு ஆகாது. உங்களை ஆளை தெரியும் எனக்கு. அதை ஏன் பேசுறியா?
அண்ணா ரேட் எவ்வளோண்ணே அது?
இல்லைண்ணே, ரேட்டு 15 ரூபா சொன்னேண்ணே, 13 ரூபா தான் கொடுப்பேண்ணே.
13 ரூபா.
13 ரூபா தான் கொடுப்பேன்.
எத்தனை மாதம் கன்னுட்டிண்ணே?
இது ஒரு வண்டிண்ணே.
ஒரு வருஷம் கன்னுட்டி. ஓகேண்ணே.
17,000 விலை வரும். அது நான் வந்தோடனே கேட்டேன்.
ரேட் எவ்வளவு சொல்லிட்டீங்களா? Namma vivasayi YouTube channel போயிட்டு எடுக்கிறோம். கண்ணுட்டி எவ்வளோண்ணே?
12,000மா? இது 12,000.
12,000. எத்தனை மாதம் கண்ணுட்டி?
9 மாதம் இருக்கும்.
9 மாதம். இது
7 மாதம் சொன்ன போல.
7 மாதம். எத்தனை 7,000 எழுது ரேட்டு?
இது 9 10,000 வருமா?
அது 7,500.
அது 7,500.
Thanks.
இவ்வளோ தாரியா?
இந்த 10 நிமிஷத்துல வரேன்.
ரேட்டு எவ்வளோண்ணே? 16,000. எத்தனை மாதத்துக்கு கண்ணுட்டிண்ணே?
நான் நிக்கிறேன்டா. நான் நிக்கிறேன்.
வரேன்.
அண்ணே நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? இல்லைப்பா. நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? அப்படியே ரேட்டு சொல்லுங்களேன்.
எதை எது வேணும்?
இது ரேட்டு சொல்லுங்களேன். பேட்டி எடுக்கிறோம். பேட்டி எடுக்கிறோம். ரேட்டு.
பேட்டி எடுக்கணுமா?
ஆ, அந்த கன்னுட்டி எவ்வளோக்கு சார் வாங்கியிருக்கீங்க?
ஆ ஆ, அது 10 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
எத்தனை மாதம் கன்னுட்டி?
நான் 13 மாதம்.
13 மாதம். இது
இது வந்து 10 மாதம் ஆகுது.
10 மாதம். எவ்வளோக்கு சார் வாங்கியிருக்கீங்க?
இது 6 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
6 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இது
அது நம்ம
ஓகே. இது 6 ரூபாங்கிறப்ப எவ்வளோ சொன்னாங்க ரேட்டு? 10 ரூபா சொன்னாங்களா?
10 ரூபா சொன்னாங்க.
10 ரூபா சொல்லி 6 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
இல்லை இதை தொடச்சு சுரண்ட முடியாது. சுரண்டி போகணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருவோணம் சந்தையில் இருக்கோம். கண்ணுக்குட்டியெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க, பேட்டி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வாரம் பார்ப்போம். நீங்கள் ஏதாச்சும் வாங்கிருக்கீங்களாண்ணே? மாடு கொடுத்துருக்கீங்களாண்ணே?
மாடு கொடுத்துருக்கேன்.
ஓகேண்ணே. இந்த கண்ணுக்குட்டி உங்களுக்கு தானே?
ஆமாம்.
கிட்ட வாங்கண்ணே. அண்ணே உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
திருப்பதி. திருப்பதி.
திருப்பதி. எந்த ஊருண்ணே?
சிவவிடுதி.
திருவிடுதி.
சிவவிடுதி.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
என் நம்பரா? 83 00 450 291.
83 00 450 291. கண்ணுட்டி எவ்வளவுண்ணே?
இதா 16,000.
16,000. எவ்வளோண்ணே சொன்னாங்க ரேட்டு?
கொடுத்த நான் கொடுத்தது.
நீங்கள் கொடுத்துறீங்களா? ஓகேண்ணே. எத்தனை மாதம் கண்ணுட்டிண்ணே?
இது ஒரு 13 மாதம்.
13 மாதம். ஓகேண்ணே, நன்றிண்ணே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வார வாரம் நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம் உங்களுக்காக தான். Okay, thanks friends. Next வாரம் பார்ப்போம்.